வணக்கம் நேயர்களே. ஒரு மன்னருடைய அரண்மனையில் நெல் பண்டாரத்தில் திருட்டு போயிடுது. நெல் பண்டாரம் அப்படிங்கிறது அரண்மனையில் நெல்லை சேமித்து வைக்கக்கூடிய கருவூலம். எப்படி தங்கம், வெள்ளி, நவரத்னங்கள் இந்த மாதிரியான விலை உயர்ந்த பொருட்களை சேமித்து வைக்கிற கருவூலம் இருக்கோ, அது மாதிரி நெல்லை சேமித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் நெல் பண்டாரம். அந்த நெல் பண்டாரத்தில் திருட்டு போயிடுது. காவலாளர்கள் வந்து அந்த நெல்லை திருடியவரை அரண்மனையில் அழைச்சிட்டு கைது செஞ்சு அழைச்சிட்டு வராங்க. அவரை வந்து அந்த அரண்மனையோட அரசவையில் கூட்டிகிட்டு வர்றப்ப பார்த்தா அவர் ஒரு சிவனடியாராக இருக்கார். மன்னர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, பார்த்தா சிவனடியாராக இருக்கீங்க, எதற்காக நெல்லை திருடினீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அரசே, என்கிட்ட இருக்கிற செல்வத்தை கொண்டு நான் தினந்தோறும் வந்து சிவனடியார்களுக்கு உணவு சமைத்து, அதாவது திருவமுதுன்னு சொல்லுவாங்க, அந்த திருவமுது சமைத்து அடியார்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய செல்வங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ நான் வறுமையில் இருக்கேன். என்னால் வந்து நெல்லை விலை கொடுத்து வாங்க முடியல. சிவனடியார்களுக்கு உணவு கொடுக்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் நான் வந்து வேறு வழி இல்லாமல் இந்த நெற்கருங்குளத்தில் நெற்பண்டாரத்தில் நெல்லை திருடினேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட அந்த மன்னர் அந்த திருடியவரையும் அமைச்சரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த நெற்கருவூலம், அந்த நெற்பண்டாரம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அதனுடைய கதவுகளை திறந்து விட்டு, சிவனடியார்களுக்கு உணவு சமைத்து போட இதை வந்து கொள்ளடிச்சிட்டு போங்க, இதை எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, இறைவன் எனக்கு இந்த செல்வத்தெல்லாம் கொடுத்தது வந்து சிவனடியார்களுக்கு திருவமுது செய்யதான் அப்படின்னு சொல்லி அந்த திருடியவரையே வந்து இன்னும் எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பண்டாரத்தை திறந்து விட்டார். அந்த மன்னர் தான் 63 நாயன்மார்களை ஒருவராக வைத்து போற்றப்படுகின்ற இடங்கழி நாயனார். இவர் வந்து தற்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கொடும்பாளூர் என்ற கிராமத்தில் இருக்கிற இந்த இடத்துல தான் திரு அவதாரம் பண்ணி இறைவனை வழிபட்டு சிவனடியார்களுக்கு வேண்டிய பொன்னும் பொருளும் கொடுத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து இன்னும் அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்து சிவனடியார்களை போற்றி பாதுகாத்து வந்தார். அந்த கொடும்பாளூரில் அவருக்காக கட்டப்பட்ட கோயில் தான் இப்போ நாம் பார்க்கிற கோயில். பெரிய புராணம் உலகலாம்னு தொடங்கி உலகலாம்னு முடியுதுங்கிறத குறிக்கிற வகையில் இந்த சன்னதியில் உலகலாம்னு எழுதியிருக்கிறாங்க. சின்ன சன்னதி தான் இது, கிராமத்துக்குள்ளே இருக்குது. வேதனையான விஷயம் என்னன்னா, 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மாராக வைத்து போற்றப்படுகின்ற இடங்கழி நாயனாரை இங்கே வழிபடுறதுக்கு அவ்வளோவா மக்களுக்கு வந்து இந்த விபரம் தெரியல. இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறது, சைவ அன்பர்கள், இறை வழிபாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு போய் இந்த இடத்துல உள்ள இடங்கழி நாயனாரை நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். 1957லேயே இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையராக இருந்த உத்தண்டராம பிள்ளை, இவருடைய காலத்தில் தான் நிறைய கோயில்கள் வந்து சீரமைக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அவர் தான் இந்த கோயிலை எடுத்து பண்ணியிருக்கிறாரு. அதற்கப்புறம் 2009 ஒரு கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. இப்போ சமீபத்தில் 2021 கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. கோயிலுடைய வளாகத்தில் இருக்கிற சுவரில் இடங்கழி நாயனாரை பற்றிய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கு. பெரிய புராணத்தில் அவரை பற்றி சொல்லக்கூடிய பாடல்களை இங்கே பதிஞ்சிருக்காங்க.
கூடவே திருக்கோயில் கட்டப்பட்ட அந்த செய்தியையும் இதற்கு நன்கொடை வழங்கியவர்களுடைய பெயரையும் இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் முசுகுந்தேஸ்வரர் கோயில்னு இருக்குது. அதுக்கு நம்ம இப்போ போகலை. இந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த போர்டு வச்சுருக்கு, ஒரு அடையாளத்துக்காக தான் நான் அந்த போர்டை காட்டினேன். இது வந்து திருமுறைநாதர்னு சொல்லி, அதாவது திருமுறையை நமக்கு வழங்குறதுக்கு இறைவன் அருள் செய்த விதத்தை குறிக்கும் வகையில் அவருக்கு ஒரு சன்னதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊர்லேயே பார்க்க வேண்டிய இடமாக ரெண்டு இடம் சொல்கிறாங்க. முசுகுந்தேஸ்வரர் கோயில் ஒன்று, அதுக்கு பக்கத்தில் மூவர் கோயில்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ஐவர் கோயில்னு இருக்குது. இதை எல்லாமே நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க, புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் போகிற வாய்ப்பு கிடைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த இடத்துல போய் இந்த இடங்கழி நாயனாருடைய சன்னதியில் வழிபாடு செய்துட்டு வாங்க. 63 நாயன்மார்களில் இடங்கழி நாயனாருடைய கோயில் இது.